என் தங்கமே, இன்று உன்னால் எவ்வளவு சிரிக்க முடியுமோ அவ்வளவையும் இன்றிரவுக்குள் நீ சிரித்து முடித்துவிடு. ஏனென்றால் நாளைய விடியலில் நீ இப்படி ஒரு காரியத்திற்காக மிகப்பெரிய அழுகையை சந்திக்க வேண்டிய நிலை நிச்சயமாக உனக்கு ஏற்பட போகின்றது. கண்ணீரை அதிகமாக கொட்டி தீர்க்க வேண்டியதனால் இன்று எதற்காகவும் நீ அழாதே. உன்னால் எவ்வளவு சிரிக்க முடியுமோ அத்தனை சந்தோஷத்தையும் இன்றே சிரித்து முடித்துவிடு. உன்னுடைய மனதிற்குள் தோன்றுகின்ற எல்லா கவலைகளையும் மறந்து இன்றிரவு மட்டும் என் பிள்ளை நீ சிரிக்க வேண்டும். நிச்சயமாக நாளைய விடியல் உனக்கு சற்று மிகவும் இக்கட்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் என்பதனால்தான் கருப்பன் இதனை உனக்கு முன்கூட்டியே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, கருப்பனின் அன்போடும் அருளோடும் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்ற இந்த கருப்பன் இன்று நீ அழப்போகிறாய் என்று ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்குரிய காரணத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதனால் உனக்கு கண்ணீர் சிந்த வேண்டிய நிலை ஏற்பட போகிறது என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எப்பொழுதும் போல இந்த கருப்பன் எதையும் சொல்லாமல் விட்டுவிட்டு செல்லலாம். ஏனென்றால் எதையாவது சொல்லும் பொழுது அதனால் என் குழந்தை மன கஷ்டப்படுவாய் என்று சொல்லி அப்பன் சொல்லிவிடாமல் சென்று விடலாம். ஆனால் எதனால் உனக்கு நான் இந்த விஷயத்தை சொல்ல வேண்டி நினைக்கிறேன் என்பதனை சற்று கவனமாக தெரிந்து கொள். பொதுவாகவே ஒருவரினுடைய மனதை பக்குவப்படுத்துவது என்ன தெரியுமா? உண்மை வாழ்க்கையின் யதார்த்தம் எல்லாவற்றையும் ஒருவர் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டால் மட்டும்தான் அவர்களுக்கு தன்னை சுற்றி நடப்பது இனி வரக்கூடியது என்று வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய இன்னல்கள் வந்தாலும் அதை எதிர்கொண்டு அவர்களால் வாழ முடியும். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை இங்கு யாருக்கும் உருவாக்கி கொடுத்து விட முடியாத ஒரு நிலை நிச்சயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதை மாற்ற வேண்டும். என் பிள்ளைக்கு எல்லாவற்றையும் சரியாக உணர்த்த வேண்டும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை கவனமாக சொல்லிவிட வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை உனக்கு எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் சரியாக உனக்கு வெளிப்படுத்த வேண்டும். அப்படி வெளிப்படுத்தினால் இந்த வாழ்க்கை இனி உனக்கு தரக்கூடிய எல்லா உண்மைகளையும் சரியாக உனக்கு நடத்தி தந்துவிட வேண்டும். கருப்பன் சொல்வது போல நீ சந்திக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இனிமேலாவது நான் சொல்கின்ற விஷயத்தை கேட்டு நீ கவனமாக தெரிந்து கொள். இன்றிரவே சிரிக்க வேண்டும், நாளை அழ வேண்டும் என்று கருப்பன் சொல்கிறேன் என்றால் உடனே என் பிள்ளைக்கு இந்த கருப்பன் மீது எவ்வளவு கோபம் வருகிறது.
ஆனால் இந்த கோபத்தை ஒரு நிமிடமாவது நீ உன் மீது திருப்பி இருக்கிறாயா? நாம் எதற்காக அழுகிறோம்? எதற்காக கவலைப்படுகின்றோம்? எதற்காக இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கின்ற சந்தோஷத்தை நாம் தொலைக்கின்றோம் என்று ஒரு முறையாவது நீ சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? நாம் சிந்துகின்ற கண்ணீர் துளிகள் எல்லாம் நியாயமானது தானா? இதையெல்லாம் நாம் சிந்துவது உண்மையாகவே இந்த வாழ்க்கைக்காகத்தானா? யாருக்காக அழுகிறோம், எதற்காக அழுகிறோம் என்று யோசித்து பார்த்திருக்கிறாயா? ஆனால் கருப்பன் ஒரு விஷயம் சொன்னவுடன் நீ அழவேண்டிய நிலை உனக்கு வரும் என்று கருப்பன் சொன்னவுடன் உனக்கு எவ்வளவு கோபம் வருகின்றது. நீ என்ன நான் சொன்னதனால் மட்டும்தான் அழுகின்றாயா? காரணமே இல்லை, ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய். எதுவுமே புரியவில்லை என்றாலும் கூட எதையாவது பற்றி சிந்தித்து நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று கவனித்து இந்த வாழ்க்கையில் எல்லா உண்மைகளையும் நிறைவாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? ஆனால் என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்து இந்த மனிதர்கள் கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே என்னவாகிறது ஏதுவாகிறது என்பதனை சற்று நீ கவனிக்க வேண்டும். உன்னை தேடி தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த உண்மைகளை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேலும் எந்த ஒரு விஷயத்தையும் தொலைக்காதே என் பிள்ளையே. வாழ்க்கை ஒரு விதமான சூழ்நிலைக்குள் உன்னை அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றது. நீ எதற்கெடுத்தாலும் கண்ணீர் வடிப்பதனாலும் யார் என்ன சொன்னாலும் பட்டென்று அழுது விடுவதனாலும் இந்த வாழ்க்கை உன்னை அந்த சூழ்நிலைக்குள் கொண்டு வர நினைத்து விட்டது. என் பிள்ளை, இது என்னவாக மாறுகிறது தெரியுமா? இது எப்படியாக உன் வாழ்க்கையை மாற்றுகிறது தெரியுமா? இதனையெல்லாம் சற்று நீ உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இதையெல்லாம் என்னவென்று சற்று நீ என்ன என்று ஏறெடுத்து பார்க்க வேண்டும். நாம் செய்கின்ற ஒரு காரியம், நாம் நினைக்கின்ற ஒரு விஷயம்தான் நம் வாழ்க்கையாக மாறுகிறது. அப்படியானால் நீ எப்பொழுதும் கவனமாக யோசிக்க வேண்டும். சரியான விஷயத்தை சிந்திக்க வேண்டும். சரியானபடியான மாற்றங்களை அடைய நீ போராட வேண்டும். ஆனால் அதையெல்லாம் விடுத்து என்னுடைய மனது இலகீனமானது, என்னுடைய மனது பலவீனமானது என்று சொல்லி எதற்கெடுத்தாலும் நீ கண்ணீர் வடித்து கொண்டிருப்பது நியாயமாகுமா? எதற்கெடுத்தாலும் யார் என்ன சொல்லிவிட்டாலும் சட்டென்று உடனே நீ எதிர்த்து நிற்பது, அதை செய்து விடாமல் நீ கண்ணீர் வடிப்பது எப்படி நியாயமாக முடியும்? என் குழந்தையே, இதே சூழ்நிலையில் அவர்கள் இருந்தால் என்ன செய்திருப்பார்கள்? இந்த இடத்தில் அவர்கள் இருந்திருந்தால் எப்படி யோசித்திருப்பார்கள் என்பதனை சற்று நீ கவனிக்க வேண்டும் அல்லவா?
இப்படியாக எந்த ஒரு விஷயத்தையும் நீ சரியாக கவனிக்காமல் இருந்துவிட்டு இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தது ஏது நடந்தது என்று யோசிக்காமல் இருந்துவிட்டு மற்றவர்களினுடைய வார்த்தைகளுக்கு நீ முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் சொன்ன விஷயங்களுக்காக உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயத்தை கூட ஒன்றுமில்லாததாக ஆக்கிவிட்டு நீ கண்ணீர் வடிப்பது எந்த வகையில் நியாயமாகும்? நீ எப்பொழுதும் வருந்திக் கொண்டிருப்பது உன்னுடைய கஷ்டங்களை அதிகப்படுத்தி கொண்டிருக்கின்றது. நீயோ தேவையில்லாமல் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் பற்றி நினைத்து நினைத்து அவர்கள் நம்மை அப்படி சொல்லிவிட்டார்கள், அப்படியானால் நமக்கு தகுதி இல்லை, நாம் இந்த இடத்திற்கு செல்லக்கூடாது என்பது போலத்தானே நீ யோசிக்க தொடங்கி இருக்கின்றாய். இது போன்ற எண்ணங்களும் இது போன்ற சிந்தனைகளும் உனக்குள் இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒருபோதும் தொடரக்கூடாது. உன்னை நீயே தாழ்த்தி கொள்கின்றாய். நீயே உன்னை இந்த வாழ்க்கையில் அதல பாதாளத்திற்கு கொண்டு செல்கின்றாய். யார் என்ன நினைத்தால் என்ன, யார் என்ன பேசினால் என்ன, இது நமக்கான வாழ்க்கை, நமக்கான சந்தோஷமான வாழ்க்கை என்று சொல்லி அனுபவிக்க தெரியாமல் என் பிள்ளை நீ திணறி அல்லவா கொண்டிருக்கின்றாய். இனிமேலும் இப்படி ஒரு நிலைக்கு நீ தள்ளப்படக்கூடாது. இனிமேலும் இப்படி ஒரு சூழ்நிலையை உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்திக்க கூடாது என்று சொல்லித்தான் உன் அப்பன் கருப்பன் என்று உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நாளைய தினம் நீ எதற்காக கண்ணீர் வடிக்கப் போகிறாய்? கருப்பன் சொல்லிவிட்டார், நாம் சிரித்து விடுவோம், நாளை நாம் கண்ணீர் சிந்த வேண்டும் என்று நினைக்கிறாயா? அல்லது நாம் நிச்சயமாக கண்ணீர் சிந்த வேண்டிய நிலை வந்தாலும் எப்பொழுதும் எதற்கும் வருந்தக்கூடாது, கருப்பன் சொல்வதையெல்லாம் நாம் கேட்கக்கூடாது. இந்த வாழ்க்கையில் நாம் மிகப்பெரிய வெற்றியை அடைவதற்காக பிறந்திருக்கிறோம். இப்படியெல்லாம் எண்ணி வருந்திக் கொண்டிருந்தோமானால் நமக்கு நடக்கின்ற நல்லது கூட நடக்காமல் போய்விடும் என்று யோசிக்கிறாயா? நீ என் பிள்ளையானால் அதைத்தானே யோசித்திருக்க வேண்டும். நீ என்னுடைய பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த விஷயத்தை தானே நீ சிந்தித்திருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதிலிருந்து நமக்கு வரக்கூடிய அழுகையானது நம்முடைய எதிர்காலத்தை நமக்கு நல்லபடியாக மாற்ற வேண்டும் என்றுதானே நீ யோசித்திருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக கருப்பன் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதற்குள் இருக்கின்ற ஆழமான கருத்து என்னவென்று நீ கேட்டு தெரிந்தாயா? என் பிள்ளையே, இன்றே உன்னை சிரித்து முடித்துவிடு என்று சொன்னதற்கு காரணம் நாளை நீ ஆனந்த கண்ணீர் வடிக்கப் போகிறாய் என்பதற்காகத்தான். நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் நீ நினைத்ததை விட சிறப்பான ஒரு வெற்றியை உனக்கு கொடுக்க போகின்றது. நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் நீ யோசிப்பதை விட சிறப்பான ஒரு மாற்றத்தை உனக்கு கொடுக்க போகின்றது.
என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதிலிருந்தெல்லாம் என் குழந்தை நீ மீண்டு வரக்கூடிய நிலைமை உனக்கு ஆரம்பித்து விட்டது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் பெரிதுபடுத்தி விடாமல் உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்களை மட்டும் நீ எண்ணி பெருமைப்படு. உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க போகிறது என்பதை நினைத்து நீ ஆனந்த கண்ணீர் வடிக்கப் போகின்றாய். நாம் நினைத்ததை விட இந்த வாழ்க்கை நமக்கு சிறப்பானதை கொடுத்து விட்டதே என்று சொல்லி என் பிள்ளை நீ ஆனந்த கண்ணீர் வடிக்கப் போகின்றாய். கருப்பன் மீது வந்த கோபம் போய்விட்டதா? அப்பன் சொன்னது போல நாம் அதிகமாக கண்ணீர் வடிக்கப் போகிறோமோ என்று சொல்லி என் மீது கோபம் கொண்டாயல்லவா? அப்படி இருந்த உன்னுடைய கோபம் இப்பொழுது தீர்ந்து விட்டதா? இனி என்னவானாலும் ஏதுவானாலும் எதற்கும் என் பிள்ளை நீ கலக்கமடைந்து விடாதே. எந்த சூழ்நிலைக்கும் என் பிள்ளை மன வருத்தம் அடைந்து விடாதே. மனது அங்கும் இங்குமாக நிலை தடுமாறி செல்லும் பொழுது, இந்த மனது அங்கும் இங்குமாக நம்மை வேதனைப்படுத்தும் பொழுது, என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதையெல்லாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு நாம் தெளிவான ஒரு மாற்றத்தை இந்த வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நல்ல நேரம், நல்ல வாய்ப்புகள், இந்த சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உன் வசமாக்கி கொடுக்க வேண்டும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் நீ உனக்கே உனக்கானதாக மாற்ற வேண்டும். அதற்கு என் பிள்ளை நீ முதலில் மன மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். அதனால் தான் இன்றிரவே சிரித்து முடித்துவிடு என்று சொல்கின்றேன். தேவையில்லாத கஷ்டங்களை தூக்கி சுமக்காமல், தேவையில்லாத சிந்தனைகளை உனக்குள் வளர்த்து கொள்ளாமல், அங்கும் இங்கும் உன் மனதை அலைபாய விட்டு விடாமல் என் பிள்ளை ஒரே விஷயத்தில் கவனத்தை செலுத்தி இன்று நிச்சயமாக நாளை நமக்கு நல்லபடியாக நடக்கும் என்ற எண்ணத்தோடு நீ சிரிக்க வேண்டுமே தவிர நமக்கு நடக்காது என்ற எண்ணத்தோடு நீ சிரிக்கக்கூடாது. யாரேனும் ஒரு வார்த்தையை உனக்கு சொல்லிவிட்டால் அது உன்னுடைய மனதை எந்த அளவிற்கு காயப்படுத்துகின்றது. நீ சிறிது கூட யோசிக்காமல் கண்ணீர் வடிக்க நினைத்து விடுகின்றாய். ஆனால் அவர்களோ இதை எதிர்பார்த்துதான் உனக்கு அந்த விஷயத்தை செய்ய நினைத்திருக்கிறார்கள். எப்படியும் நாம் எதை சொன்னாலும் நீ கண்ணீர் வடித்து விடுவாய் என்று சொல்லித்தான் அதை அவர்கள் உனக்கு செய்ய நினைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அதை என் பிள்ளை நீ செய்ய நினைப்பது தவறான காரியம். என் குழந்தையே, உன் மனது நினைத்த விஷயத்தை சாதிக்க முடியாமல் மற்றவர்கள் நினைத்த விஷயத்தை சாதிப்பதற்கு நீ அனுமதி கொடுப்பது எப்படி நியாயமாக முடியும்? உன்னால் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டதை பெற முடியும். எந்த சூழ்நிலையிலும் நீ எதிர்பார்த்த உண்மைகளை உன்னால் அடைய முடியும். எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை நிச்சயமாக உன்னால் பெற முடியும். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் இங்கு வருந்தி இருக்க வேண்டாம். இனிமேலும் இப்படியே இருந்து கொண்டிருக்காமல் இரவு பொழுதை மனதில் மகிழ்ச்சியோடு கடந்து வந்தாயானால் விடியும் பொழுது உன்னை ஆனந்த கண்ணீர் சிந்த வைக்கும் என்பதுதான் உண்மை.
நாம் என்னவாக ஒவ்வொரு விஷயங்களையும் அடைய நினைக்கின்றோமோ, என்னவாக ஒவ்வொரு விஷயங்களையும் பெறுவதற்கு நாம் முயற்சி செய்கின்றோமோ, அதுவாகவே இந்த வாழ்க்கை நமக்கு மாறப்போவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை உனக்கு கொடுப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தாதே. இனி எதற்காகவும் என் குழந்தை நீ சட்டென்று உன்னுடைய மனதை நீ பாதிக்கச் செய்து விடாதே. எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். எல்லா விஷயங்களும் உனக்கு அற்புதங்களை நடத்தும். ஏனென்றால் நீ சாதிக்க பிறந்த குழந்தை. இந்த கருப்பனின் அருளால் நீ எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் அடைய பிறந்த குழந்தை. நிச்சயமாக உனக்கான வெற்றியை கருப்பன் கொடுக்க தயாராகிவிட்டேன். இன்றிரவை நீ புன்னகையோடு கடந்து வந்தால் நாளைய விடியல் உனக்கு சந்தோஷமானதாக மாறும். ஆனந்த கண்ணீர் கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை அடைவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு நான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நிச்சயமாக உனக்கான நம்பிக்கை கொண்டு உன் வாழ்க்கையை வெற்றி பெற வேண்டும். ஏமாந்தது போதும், இனி ஒருபோதும் எதிர்பார்க்காதே. பட்டது போதும், இனி எதையும் நம்பாதே. நடந்தது நடந்து விட்டது, அதிகமாக யோசித்து கொண்டிருக்காதே. கஷ்டப்பட்டது போதும், அதிகமாக பேசிக் கொண்டிருக்காதே. கோபப்பட்டது எல்லாம் போதும், அதிகமாக உணர்ச்சி வசப்படாதே. அழுதது போதும், அதிகமாக பயப்படாதே. இனிமேல் இதையெல்லாம் உணர்ந்து தெரிந்து கொண்டால் வாழ்க்கையில் எதுவும் உன்னை பெரிதாக பாதிக்காது. இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் இனி உன்னை ஒருபோதும் வேதனைப்படுத்தாது. உனக்கான நம்பிக்கையை உறுதியாக உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, விட்டு கொடுப்பது நண்பனுக்கு அழகு, விட்டு கொடுக்காமல் பேசுவது நட்புக்கு அழகு, விட்டு விலகாதது தோழமைக்கு அழகு. இப்படியாக ஒரு நட்பு உனக்கு வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கண்ணீர் சிந்த வேண்டிய நிலை உனக்கு ஏற்படாது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.